ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் நெக்ஸ்ட்டு ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே சூப்பரான ஒரு ப்ரமோ தான். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கோபியும் ராதிகாவும் பெட்டி படுக்கையோடு கீழே வந்து வராங்க. வந்ததுமே இவங்கெல்லாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க, கிளம்புங்க அப்படின்ற மாதிரி. உடனே பார்த்தீங்கன்னா கோபி வந்துட்டு அம்மா அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஈஸ்வரி பாட்டி பெட்டியோடு வராங்க. தாத்தா எல்லாம் வந்து உட்காந்துட்ருக்காங்க. உடனே கோபி வந்து சொல்கிறாங்க, என் அம்மாவும் என் கூட வராங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து கோபியோட கிளம்புறாங்க. பாக்யா கரெக்டாக வண்டியில் வந்து நிற்கிறாங்க. நின்றுட்டு பாக்யா வந்து உள்ளே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இனியா வந்து சொல்கிறாங்க, அம்மா பாட்டியும் வந்து அப்பாவோட வெளியில் போகிறாங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து பதிலே பேசாமல் இந்த நேராக பாட்டிக்கு நேராக நின்றுட்டு இருந்தவங்க சைடில் நகர்ந்து வழியை விடுறாங்க. அதாவது போங்க அப்படின்ற மாதிரி வந்து வழியை விடுறாங்க. உடனே வந்து பாட்டி வந்து ஸ்டெப்ஸ்லேருந்து கீழே இறங்கிட்டு திரும்பி சொல்கிறாங்க, என் பிள்ளையை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது பாக்யா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதுக்கு வந்து பாக்யா சொல்கிறாங்க, நான் இப்போ எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க பாக்யா. அப்போது எப்போ நான் போவேன்னு தான் நீ எதிர்பார்த்துட்டு இருந்தியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க பாட்டி. சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இவங்க யாருமே எந்த ரியாக்டுமே பண்ணல போல இருக்கு. ஆனால் நாளைக்கு ஒரு சூப்பர் எபிசோட் இருக்குங்க, அது மட்டும் கேரண்டி. ஈஸ்வரி பாட்டி வீட்டை விட்டு போகணும். ராதிகா அவங்க அம்மா கிட்ட நல்லா கொட்டு வாங்கணும், நல்லா அங்கே வந்து திட்டு வாங்கணும். அங்கே வந்து எப்படியும் ராதிகா அவங்க அம்மா வாயும் சும்மா இருக்காது, ஈஸ்வரி பாட்டியோட வாயும் சும்மா இருக்காது. நடுவில் மாட்டிக்கிட்டு கோபி வந்து முழிக்கணும். ராதிகா எப்படியும் கண்டிப்பாக அவங்க அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் டெஃபினட்டாக இனிமே வந்து ஒரு சூப்பரான எபிசோட்ஸ் இருக்கும். இத்தனை நாள் வந்து ரொம்ப போர் அடிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கு மேலே சுவாரஸ்யமான எபிசோட்ஸ் இருக்குன்ற மாதிரியே நம்ம எதிர்பார்க்கலாம். தெளிவாக இருக்காங்க பாக்யா. பாக்யா கிட்ட இருக்கிற இந்த தெளிவு தான் நம்மளுக்கு வந்து வேணும். வேணாத்த போகாதீங்க அத்தை அப்படின்லாம் தடுக்காம போங்க, போயிட்டு நல்லா போன மச்சான் திரும்பி வந்தாண்டின்ற மாதிரி திரும்பி வாங்க அப்படின்ற மாதிரி வழியை விட்டுட்டாங்க பாக்யா. இப்போ ஈஸ்வரி பாட்டி வந்து நல்லா அனுபவிச்சுட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி பாக்யா தெய்வமே நீ தாண்டி என் மருமக அப்படின்ற மாதிரி வந்து நிற்க போகிறாங்க. அந்த எபிசோட்ஸ்க்காக யாரெல்லாம் வெயிட்டிங்கில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.